திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் ஒருங்கிணைப்பாளர் சரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிரதான கோரிக்கையாக தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியக்கூடிய தொண்ணூறு சதவீத ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை நீக்கம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஏராளமானோர் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
போராட்டம் இது போர் ஆர்ப்பாட்டம். டிட்டோ ஜாக் இதய குமரல் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு அறுபது ஆண்டு கால ஒன்றிய அழகு முன்னுரிமையினை மாநில முன்னுரிமையாக மாற்றியது. தாரி ஆசிரியர் பதவி உயர்வு பறிபோனது. என்னாச்சு என்னாச்சு? தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த ஊக்க ஊதிய உயர்வு தமிழ்நாட்டில் தொடர வேண்டும். இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை என்னாச்சு? வேண்டும். என்னாச்சு என்னாச்சு? மாண்புமிகு கல்வி அமைச்சர் டிட்டோ ஜாக் பேச்சுவார்த்தையில் எப்போது எப்போது வாக்குறுதி அளித்த பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளுக்கும்.